நான் எந்திரிச்சது காலையில் 4 மணிக்கு. ஆனால் ஒரு 7 மணிக்கு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வானத்தில் இது பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதனால் அதை ஃபோட்டோ எடுத்து ஸ்டார்டிங்கில் வச்சுக்கிட்டேன். காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு என்னோடய வீட்டுக்காருக்கும் எனக்கும் பிளாக் காஃபி போட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பாடு வச்சுக்கிட்டேன். சாப்பாட்டை எதுக்காக கொண்டு வந்து வெளியே வச்சுருக்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சா சீக்கிரமாக சாப்பாடு விசில் அடங்கிறது, அதனால் வெளியே வச்சுருக்கேன். இந்த குக்கர் விசில் அடங்கினாலும் உள்ளே எடுத்துகிட்டு போய் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிடுவேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு காலையில் சாப்பாடை வந்து பார்த்திங்கன்னா தோசை ப்ளஸ் சாம்பார் கொடுத்துருக்கேன். மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே முருங்கைக்காய் சாம்பார் சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாட்டர்மெலன் கொடுத்துருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த குட்டி பையன் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா இவன் என்னோட ரெண்டாவது பையன், பேர் தக்ஷன். காலையில் இவரும் 4 மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு அங்கே என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்காருன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா குளிக்க போயிட்டாங்க. அவங்க அப்பா வருவாங்களா இல்லையான்னு என்ன வேடிக்கை பார்த்துட்டு சார் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்தாச்சு. இப்போ என்னோட வீட்டுக்கார் கிளம்பிட்டார் ஒர்க்குக்கு. சார் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட போயிட்டு பாய் சொல்கிறாரு. பையன் பாய் சொல்லியாச்சு. என்னோட வீட்டுக்காரும் ஒர்க்குக்கு கிளம்பிட்டாரு. இந்த மாதிரி வீடியோ டெய்லி போடலாமா வேண்டாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.